So finally welcome to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ ஃபைனலி இன்னைக்கு ஒரு தரமான மண்டே நைட் ட்ரா. ஸோ ஒரு ரெண்டு மூணு வாரம் கழிச்சு ஒரு தரமான ஷோவை பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி ஒரு ரா எபிசோடில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரா எபிசோடில் சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அந்த சம்பவங்களை பற்றியும் ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் எல்லாமே இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ட்ராவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனாக ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளுடைய O T C the tribal chief Roman ரெயின்ஸை பற்றி. ஃபைனலி வந்து நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நம்மளுடைய ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் வந்து இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ஆகி ரிட்டர்ன் ஆகிட்டாரு. ஒரு தரமான அவுராவை பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருந்தாரு. ஃபேன்ஸ் எல்லாரும் வேற லெவலில் என்கேஜ் ஆகிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடந்த சம்பவமே தரமாக இருந்துச்சு. ஸோ நம்ம எல்லாரும் செத் ராலன்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் சம்மர் ஸ்லாமில் மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற ஒரு லெவலில் இருந்தோம். பட் செத்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரியில் போயிட்டாரு. ஸோ அப்போ ரோமன் ரெயின்ஸ் எந்த மாதிரி ஸ்டோர் லைனில் போகிறது எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ரோமன் ரெயின்ஸ் இல்லை, அந்த அதாவது செத்துட்டே இருக்க அந்த ஸ்டோர் லைனுக்காக தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்சன் ரீட் அண்ட் பிரான் பிரைகரை தெறிக்க விட்டுட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஜே ஊசோ கூட பார்த்தீங்கன்னா ஒரு கை கொடுத்து அவரை தூக்கி எல்லாம் விட்டுருப்பாரு. ஸோ சிஎம் பங்கம் அவருக்கு எனிமி தான். பட் இருந்தாலும் சிஎம் பங்கம் பெருசாக அவர் பார்த்தீங்கன்னா ஸோ கண்டுவிடாமல் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தீங்கன்னா நார்மலாக விட்டுருப்பாரு, ஃப்ரீயாக விட்டுட்டு. ஸோ அடுத்தது என்ன அப்படிங்கிற மாதிரி அவரை பார்த்தீங்கன்னா முறைச்சி பார்த்துருப்பாங்க. ஸோ பிரான் பிரேக்கர் அண்ட் பிரான்சன் எல்லாம் கோவத்தில் பாலிகமெல்லாம் கண்ணெல்லாம் பிதுங்கி தெரிச்சு போய் பார்த்த மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு மேலே மேபி ரோமன் ரெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இன்னைக்கு நடந்த மண்டே நைட்டால ஒரு ரெண்டு மூணு மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. பட் ரோமனுக்கு மேட்ச் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அதுக்கான காரணம் என்னன்னா இப்போ நம்ம செத் ராலின்ஸ் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு இருக்கிறாரு. ஸோ அதுக்கான ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் அதுக்கான ஃபியூச்சர் டிசிஷன் மேக் பண்ணி நம்ம ரோமன் ரெயின்ஸ்க்கு மேட்ச் கொடுப்பாங்க. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காமிச்ச லட்சணத்தை பார்த்தாச்சுன்னா ஸோ நம்ம செத்து இன்ஜுரியிலே இருந்தாலும் கூட ஸோ ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்மர் ஸ்லாமில் ஒரு டேக் டீம் மேட்ச் இருக்கிறது மாதிரி எனக்கு தோணுது. ரோமன் ரெயின்ஸும் ஜெயூஸும் டீமும் அணிஞ்சு பிரான்சன் ரீடையும் பிரான் பிரைகரையும் பார்த்தீங்கன்னா எதிர்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சிஎம் பங்குக்கு மேட்ச் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இப்படி நடக்கிறது மாதிரி இப்போதைக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அடுத்ததாக என்ன நடந்தால் மண்டே நைட்ரால இன்னொரு விஷயத்தை நம்மளுக்கு கன்வே பண்ணுறாங்க. ஸோ அதாவது நம்ம செத் ராலின்ஸ் வந்து அடுத்த மாதம் அதாவது சம்மர் ஸ்லாம் வாக்கில் பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கேஷிங் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பால் ஹேமன் வந்து இன்னைக்கு பேக் ஸ்டேஜில் பேசியிருக்காரு. ஸோ அதனால யாரும் செத் ராலின்ஸ் வந்து போயிட்டாருன்னு நினைக்காங்க. செத் ராலின்ஸ் வந்து சம்மர் ஸ்லாமில் வந்து கண்டிப்பாக அவர் கேஷிங் பண்ணி சாம்பியன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பால் ஹேமன் வந்து நம்பி சொல்லிட்டு இருக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாரும் அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு தான் பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நெக்ஸ்ட் ஸ்டோர் லைன். ஸோ செத் ராலின்ஸை வச்சு கொஞ்சம் பாசிட்டிவாகவும் கொஞ்சம் பெருசாகவும் அதில் பார்த்தீங்கன்னா குழப்பாமல் இருக்கிறாங்க. பட் பார்த்தீங்கன்னா அது ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் மாறலாம். ஸோ நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தா என்ன நடந்தோம் மண்டே நைட்ரால ஸோ நம்ம செத் ராலின்ஸ் அதாவது அந்த மணி இன் த பேங்க் வந்து பிரான் பிரேக்கர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாருன்னு எதிர்பார்த்தோம். பட் இன்னும் கொடுக்கல. அதுக்கான காரணம் அந்த ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம், அது பாசிட்டிவாக வந்துடுச்சு அப்படியாச்சுன்னா சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக இன்னைக்கு நடந்த ரால இன்னொரு தடவை பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரை டீஸ் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக கந்தரும் நம்மளுடைய பிரான் பிரேக்கரும் ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட் பண்ணிட்டு இருக்கப்போ ஸோ பால் ஹேமன் வந்து அடுத்த பிரா அதாவது அடுத்த பீஸ்ட் இன்கார்னட்டு, ஸோ அடுத்த ஒரு பீஸ்ட் ஸ்லேயரு, ஸோ அடுத்தது ஒரு ட்ரைபிள் சீஃப், ஸோ அந்த மாதிரி இந்த ரோமன் ரெயின்ஸ் அவர் யாருக்கெல்லாம் வாய்ஸ் மேனாக இருந்தாரோ ஸோ எல்லாருக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ பால் ஹேமன் சொல்லியிருக்காரு, நெக்ஸ்ட் பிக் திங் அந்த மாதிரி. இதில் இன்னொரு விஷயத்தையும் கன்ஃ கன்வே பண்ணுறாங்க. மேபி நம்மளுடைய செத் ராலன்ஸோட இன்ஜுரி அப்டேட் பெருசாக இருக்குது அப்படியாச்சுன்னா ஸோ அந்த மணி த பேங்க் பிரான் பிரேக்கர் கையில் கொடுக்கணும்ல, ஸோ அதுக்கு ஒரு ஒர்த்தை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கூட ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் அவரை ஹைப் ஏற்றி விட்டுருக்கலாம். ஸோ அடுத்ததாக இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ரால சம்மர் ஸ்லாமுக்காக ஒரு நாலு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அஃபிஷியலி. ஸோ அதில் ஃபஸ்ட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஃபினி ஸ்ட்ராட்டனுக்கும் பி இவங்க ஜெயிட் கார்கிலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த மேட்ச் நடக்கும் பட்சத்தில் என்ன பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஜெயிட் கார்கிலுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஸோ நம்ம டிஃபியோட டைம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல முடிவுன்னே சொல்லலாம். டிஃபிக்கும் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு வராது. ஸோ அடுத்த மேட்ச் என்னன்னா பியாங்க பலர் நம்ம ரியா ரிப்ளே விசஸ் இயோ ஸ்கை விசஸ் நம்மளுடைய நயோமிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்சில் அதிகபட்சம் வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம நயோமிக்கு தான் இருக்குது. ஸோ அவங்க அவங்களுடைய டைட்டில் ரீட்டைன் பண்ணிடுவாங்க. ஏன்னா இப்போ தானே அவங்க ஜெயிச்சிருக்காங்க, உடனேலாம் தோக்க வைக்க மாட்டாங்க. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ் கைக்கும் நம்மளுடைய இவங்க ரியா ரிப்ளேக்கும் ஸ்டோரி லைன் கொஞ்சம் இழுக்கிறதுக்கு மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம லைரா வல்கிரியா அண்ட் பெக்கி லெஞ்சுக்கான ஒரு ஐசி டைட்டில் மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மேட்ச்சில் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மேட்சை ரொம்ப போட்டி இழுக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஜெயிக்கிறது மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ அடுத்த மேட்ச் வந்து குந்தருக்கும் சிஎம் பங்குக்கான ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் உண்மையில பார்த்தீங்கன்னா தரமாகவும் இருக்கும். ஸோ அதே மாதிரி சம்பவங்கள் சில சம்பவங்கள் இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் கேஷிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, செத்ராலன்ஸ் தான் இன்ஜுரி ஆயிடுச்சே, ஸோ அப்போ எப்படி கேஷிங் பண்ணுவாருன்னா நான் இதுக்கு முன்னே தான் சொல்லியிருந்தேன். பாலுக்கு முன்னு சொன்னார்னா ஸோ இப்போ அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் வரல பார்த்தீங்களா. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ் கேஷிங் பண்ணுற லெவலில் தான் இருக்கிறாரு. ஸோ அடுத்த மாதம் அதாவது அந்த இன்ஜுரி சின்னதாக இருக்கும் பட்சத்தில் ஸோ சம்மர் ஸ்லாம் நடக்கிறதுக்கு இன்னும் முப்பது நாள்கிட்ட இருக்குது. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியர் ஆகிடுவார். கேஷிங் பண்ணுற லெவலுக்கு அது கொஞ்சம் த தரமாக மாட்டாரா? ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுக்கிறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மேபி செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜுரி கிளியர் ஆகும் பட்சத்தில் ஸோ நல்லா இருக்குது. ஸோ அன்றைக்கி அவர் வாராருன்னா ஸோ இந்த மேட்சுக்குள்ளே அவர் கேஷிங் பண்ணி சாம்பியன் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இல்லைன்னா அந்த கேஷிங் அதாவது மேபி நம்ம பிரான் பிரேக்கர் கையில் அந்த மனித பேங்க் போயிடுச்சுன்னா ஸோ அவரும் இந்த மேட்ச்சில் கேஷிங் பண்ணுவார். பட் சக்ஸஸ்ஃபுல்லி பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான்.